Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையோடு கேள். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, நீ போராடி கொண்டிருக்கும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உனக்கு நிச்சயமாக ஒரு முடிவு கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் புதிய மாறுதல்களுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. அதை நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு இந்த சாய்பாபாவின் அன்பும் பாசமும் அருளும் என்றும் உண்டு. வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். உன்னை தேடி நல்ல செய்தி வரப்போகிறது. ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய் என் செல்லமே. இனி உனக்கானதெல்லாம் நல்லது மட்டும்தான் நடக்கும், கவலைப்படாதே. ஆகவே எப்பொழுதும் எந்த நேரத்திலும் எதற்காகவும் நீ முன்வைத்த காலை மட்டும் பின் வைக்காதே. அடுத்தவரை நாடி ஒருபோதும் நிற்காதே. யாரிடத்திலும் உன் விஷயங்கள் அனைத்தையும் முழுவதுமாக பகிர்ந்து கொள்ளாதே. முக்கியமாக எந்த ஒரு இடத்திலும் வாக்குவாதம் கொண்டு நீ அந்த இடத்தில் நிற்க வேண்டாம். உன்னை நினைத்து நானும் கவலைப்படுகிறேன். ஏனென்றால் உன்னுடைய கஷ்டம் ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்வதற்கு. கவலைப்படாத, அனைத்திற்கும் விடிவு காலம் வந்துவிட்டது. உன் மனதிற்கு வரும் துன்பம், கஷ்டம், துயரம் எக்கச்சக்கம். மேலும் அந்த கஷ்டங்களை எல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்ற மன அழுத்த குமைச்சல் என்று ஒரு பக்கம் குமுறி அழுது கொண்டிருக்கிறாய். மன வலியை அதிகப்படுத்தி கொண்டுள்ளாய். தைரியமாக இரு. ஆம் செல்லமே, எது வந்தாலும் எதிர்த்து போராடும் மன தைரியத்தை உனக்கு உன் சாயப்பா நிச்சயமாக அளிப்பேன். கவலைப்படாதே. ஆகவே உனக்கான கஷ்டங்கள் வரும் நேரத்தில் இந்த சாய்பாபாவின் கரத்தை இறுக பற்றிக்கொள். நிச்சயம் உன்னை தொய்வில்லாத கம்பீரமாக நடக்க வைப்பேன். என் துணை கிடைத்துவிட்டால் எதற்கும் நீ பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. தைரியமாக செயல்பட வேண்டும். கூடிய விரைவில் நீ ஆகாயத்தை எட்டி பார்க்கப் போகிறாய். உன் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். உன் வேண்டுதல் இந்த மாதத்தில் நிச்சயமாக பலித்துவிடும். சந்தோஷம்தானே? அதே நேரத்தில் என் செல்லப்பிள்ளையே, நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டும் தானே? உன்னை எல்லோரும் பெருமையாக நினைக்க வேண்டுமே. உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னை வந்து சேரணும் அல்லவா? இது அனைத்தும் நிச்சயமாக நிச்சயமாக விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற் கதவை தட்டும் என் செல்லமே. அந்த நேரத்தில் எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டவர்கள் முடியவில்லை. ஆகவே அவர்களுக்கு என்ன காரணம் என்று தெரியாமல் அவர்களே முழித்து கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் உன் கர்ம பலன்கள் தான். நான் உன்னுடன் இருப்பதை மறந்து இது போன்ற செயல்கள் அவர்கள் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி என் செல்லப்பிள்ளை உன்னை தொட முடியுமா?
இதை யார் செய்வது? ஏன்? என்ன காரணம்? வேறும் யாரும் இல்லை. உன்னை நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்திருக்கிறாய். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை. எதிலுமே முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய். எப்போது உன் காலடி இந்த ஷீரடி மண்ணில் படுகிறதோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும் என் செல்லமே. வெற்றிக்கு நடுவில் இடையூறாக உன் வாழ்வில் இந்த சிறிய சறுக்கல் தோன்றுகிறது. அது உன் மன வலிமையை சோதிப்பதற்கே நடத்தப்படுகிறது. அந்த நேரத்தில் மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்குள் இருந்து வரும் தடையை நீ எதிர்த்து பொறுமையுடனும் நிதானத்துடனும் கூடிய நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் இந்த பிரபஞ்சமே உனக்கு கிடைத்த வெற்றி என்பது போன்ற உணர்வை நீ அடைவாய். ஆகவே உனக்கு வரும் கஷ்டகாலங்கள் அந்த நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் வெற்றியே. அது உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். நீ நடுவில் நிற்கிற நிர்கதியாய் நிற்பதை போன்று உணர்கிறாயா? நீ நடுவில் எந்த துணையில்லாமல் நிற்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று கண்மூடி மனது அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக என்னுடைய நாமத்தை மாறி மாறி சொல்லிக்கொண்டே இரு. பிறகு அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என் பிடியில்தான். உன்னை நான் என்ற உன் சாயப்பா தாங்குகிறேன் என்பதை மனமாற உணர்வாய். ஆகவே எதற்கும் கவலைப்படாதே. சில நேரங்களில் இந்த சாயப்பா அமைதியாக இருக்கிறேன் என்று நினைத்து என் மீதே நீ கோபப்படுகிறாய். கோபப்படுவது சரிதான், அமைதியாகத்தான் உள்ளேன். உன் கர்மாவை மாயையின் விளையாட்டிலிருந்து காப்பாற்ற நான் உனக்காக எப்போதும் எல்லா ரூபத்திலும் இருப்பேன். உன் வாழ்க்கையில் உன்னை ஆளும் மிகப்பெரிய விஷயம் உன் மனமும் புத்தியும் தானே. உன் மனமானது சஞ்சலம் இல்லாமலும் புத்தி நல்லவையே நாடுதல் இவைகள்தான். உன் வாழ்க்கையை நேரமானது ஆளும்போது உன் பாதை என்னவென்றும் அதில் நீ எப்படி பயணிக்க வேண்டும் என்று உனக்கு புரியும். உன் புத்தியும் மனமும் உனக்கான நல்ல நேரத்தை தீர்மானிக்கும். இதுவே மாயை விதி சூழ்ந்துவிட்டால் அவற்றால் உன் மனமும் புத்தியும் அகப்பட்டு கொண்டிருக்கும். அதுவே உனக்கான நேரத்தை எதிர்மறையாய் தீர்மானிக்கும். உன்னுடைய முடிவுகள்தான் உன் வாழ்க்கையில் இடம்பெறும் இன்பமும் துன்பமும். ஆகவே துன்பத்தை கண்டு மட்டுமே வாழ முடியாது. இரண்டும் சம அளவே. அதே போலவே நல்லவை என்றும் திகட்டாது. ஆனால் தீமைக்கு ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவில்தான் ஒவ்வொரு நிகழ்வின் ஆரம்பமாகும். நியாயத்தின் சாயல் அப்போதுதான் செய்த வினை கர்மா என்ற பெயரில் ஒருவரை ஆட்கொள்ளும்.
உன்னிடத்தில் உன் சாயப்பா இருக்கிறேன். உன்னிடத்தில் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். சில நேரம் நீ உன்னை நீயே வெளித்தோற்றத்தில் உணர்கிறாயா? உன் உள்மனம் ஆன்மா ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் ஏதோ ஒன்று உன்னை தனியே இழுப்பது போல் உணர்கிறாயா? அது மாயை செய்யும் வேலை. அதை இப்போது உணர்ந்திருப்பாய். ஆகவே எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கு ஏதாவது ரூபத்தில் வந்து உனக்கான வெற்றியை நிச்சயமாக பரிசாக அளிப்பேன். ஆகவே நிதானமாக செயல்படு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். மனதில் கோபம், ஆதங்கம், வெறுப்பு என தேவையில்லாத எல்லா சுமைகளையும் சுமந்து கொண்டு ஏன் இப்படி உன் நிம்மதியை இழக்கிறாய்? நான் என்ன பாவம் செய்தேன், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் என்கிறாயா? கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை? படைத்து காக்கும் இறைவனுக்கு கஷ்டம் இருக்கிறது. தன் பிள்ளைகளின் முந்தைய கர்ம வினையால் அவதிப்பட்டு துன்புறும் போது. ஆகவே உனக்கு இருக்கும் துன்பங்கள் கஷ்டங்களை விட நீ அதை மனதில் நினைத்து வருத்தி அதை அதிகப்படுத்தி கொண்டு ஏற்படுத்திய கஷ்டங்களும் மனவலிகளும் தான் அதிகம். துயரங்களை மட்டுமே நீ நினைப்பதால் தான் உனக்கு நான் அளிக்கும் பதில்களை உன்னால் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை. தேவையில்லாத விஷயங்களை நீ நினைத்து புலம்பாதே. முதலில் அந்த எண்ணங்களை மனதிலிருந்து தூக்கி எறி. ஆகவே நிச்சயமாக நீ தேடி அலைந்தது எல்லாம் இனிமேல் உன் கையில் வந்து சேரும். இது சாயப்பா மீது, வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.